siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவால அண்ணாமலை மனோஜ் கடைக்கு ஓனரானதால் முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. என்னதான் இது மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் பிடிக்கலனாலும் இந்த மனோஜ் திருந்தணும், பணத்தோட அருமை தெரியணும்னா இப்படிலாம் நடந்தாதான் மனோஜ் திருந்துவான் அப்படின்னு அண்ணாமலையும் முடிவெடுக்கிறாரு. ரொம்பவே சந்தோஷமா இருந்த மீனாவும் முத்துவும் கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. அந்த சமயம் அங்கே ரெண்டு வயசானவங்க அவங்களுக்குன்னு அறுபதாவது கல்யாணத்தை எல்லாரும் முன்னாடியும் வச்சு செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்த முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாத்தியா மீனா, இவங்களுக்கு வயசானாலும் அன்பு குறையவே இல்லை, இதே மாதிரி தான் நம்ம ரெண்டு பேரும் எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க, நம்ம குடும்பத்தில் எல்லாரும் ஒத்துமையாக இருந்து இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் அண்ணன் மனோஜ் மாதிரி அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி யாரையும் ஏமாத்தாமல் அவமானப்பட்டு இருக்காமல் நமக்கு கிடைச்சதே போதும்னு நிம்மதியாக இருந்தாலே சந்தோஷமாக இருக்கலாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும்போது முத்து ரொம்பவே சந்தோஷமாக வீடியோலாம் எடுத்துட்ருக்காரு. அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே மீனாவும் முத்துவும் அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் போய் பேச அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது, அவங்க இங்கே இல்லை, அவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் மலேசியாவில் இருக்கிறாங்க அப்படின்றத மீனா முத்து தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, எங்க இவங்களும் மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இவங்களுக்கு நல்லா விருந்து சமைச்சு கொடுத்து, அது மட்டும் இல்லை இந்த ரோகிணியும் மலேசியாவில் இருக்கிறதுனால ஏதாவது ரோஹிணிக்கு இவங்களால உதவ முடியுமான்னு பார்ப்போமேங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து கேட்குறாங்க. உடனே முத்துவும், நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்கு மீனா, கண்டிப்பாக இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரையும் முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனா கோயிலேருந்து வந்த உடனே எப்பயும் போல் முத்து மீனா மேலே கோவமாக இருக்கிற விஜயா கேள்வி கேட்குறாங்க, திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மீனா, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு வெளியிலேயே எப்போ பார்த்தாலும் முத்து கூட போயிட்டு வரியே, உனக்கு வேற வேலைன்றதே கிடையாதா? உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுற, இல்லை பூ கொடுக்க போகணும்னு கிளம்பிடுற, அப்போ வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? வெளியில் போயிருக்க எல்லாரும் வந்து இப்போ சாப்பிட வருவாங்களேன்ற பொறுப்பு கொஞ்சமாவது இருக்கா? இந்த வீட்டுக்கு மருமகளாக இருந்தால் மட்டும் போதாது, என் பேச்சையும் கேட்டு நடக்கணும். நீ என்ன பெருசாக பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போற? நீயும் அந்த முத்துவும் சேர்ந்து போட்ட திட்டத்தால் தானே என் பையன் அந்த கடைக்கு ஓனராக இருக்கக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க. நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும், என் மருமக ரோகிணியும் என் பையன் மனோஜும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணுமா அப்படின்னு மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட மீனா தாங்க முடியாமல் ரொம்பவே கோவத்தில், அத்தை போதும் த, எவ்வளோதான் நான் பொறுமையாக இருப்பேன், நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்? உங்கள் பையனும் நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இதில் என்ன தப்பு இருக்குது? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் போனேன். அதை மட்டும் இல்லாமல் வெளியில் போய் என் வேலையவும் நான் பார்க்க வேண்டாமா? எப்பயுமே வீட்டு வேலையை மட்டும் செய்கிறதுக்காக தான் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா என்ன? அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் சும்மா போகலை, அங்கே எங்களுக்கு கொஞ்சம் வேலையும் இருந்தது.
உங்கள் பையன் மனோஜை இப்படி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே, அவருக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களே, பெரிய கடையோட ஓனராக இருந்து உங்கள் பையன் மனோஜ் பெருசாக என்ன சாதிச்சிட்டாரா? மனோஜ் உண்மையாகவே நிறைய படிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு புத்திசாலித்தனமும் இல்லை, திறமையும் இல்லை. அதனால தான் எல்லார்கிட்டேயும் ஏமாந்து வந்து நிற்கிறாரு, மற்றவங்கள ஏமாத்துறாரு. குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ரோஹிணி ஏமாத்திருக்காங்கன்னா அதுக்கு துணையாக இருந்தது மனோஜும் தான். ஆனால் மனோஜ் மேலே இருக்கிற பாசத்தில் அவரை திட்ட மாட்டேங்கிறீங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இங்கே வெளியில் எனக்காக நான் போய் வேலை செஞ்சுட்டு வரேன், தேவையில்லாமல் என்ன திட்டிகிட்டு இருக்கீங்களே. யார் மேலேயும் பொறாமப்பட வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, என் வீட்டுக்காரர் முத்துவுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லும்போதே முத்து அந்த ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. இதை பார்த்த விஜயாவும், முத்து இவங்க ரெண்டு பேரும் யாரு, எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறீங்க, என்ன மீனா இவர் உன்னுடைய சொந்தக்காரங்களா, சாப்பிட்றதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு கேட்க, அத்தை இவங்க ஒன்றும் ஏன் சொந்தக்காரங்க இல்லை, இவங்க மலேசியாலேருந்து வந்திருக்காங்க. ரோஹிணிக்கு இவங்களால உதவி செய்ய முடியுமா, இல்லை ரோஹிணியோட சொந்தக்காரங்களை இவங்களுக்கு தெரியுமான்னு கேட்கறதுக்காக தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னவே என்னையே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல மன் உடனே முத்துவும் வந்தவங்கள அங்கே உட்கார வச்சு மீனா கிட்ட சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வர சொல்கிறாங்க. ஆனால் விஜயாவுக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனாலும் அவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்களேன்றதுக்காக அமைதியாகவே இருக்கிறாங்க. அந்த சமயம் ரோகிணி மனோஜன் எல்லாருமே வீட்டுக்கு வர மனோஜ் இதை பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக, பார்த்தீங்களாமா இந்த முத்து மீனாவால் நான் என் சொந்த கடையிலேயே ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், கணக்கெல்லாம் பார்க்கணுமா, இருக்கிற ஸ்டாஃபெல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, எனக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. ரோஹிணி சீக்கிரமாக பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடு ரோஹிணி. உன் மாமா கிட்ட ஃபோன் பண்ணியா, உன் அப்பா கிட்ட பணத்தை வாங்க சொன்னியா? இதுக்கு தான் ரோஹிணி உன் அப்பா வெளியில் இருக்கும்போதே சொத்தெல்லாம் உன் பேரில் மாற்றி எழுதியிருந்தா இப்போ எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, யார்கிட்டையும் பணத்துக்கு நம்ம கேட்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. அப்பப்போ தேவைப்பட்டப்ப உன் பணத்தையே எடுத்து செலவு செஞ்சுருக்கலாம். நான் தான் கொஞ்சம் பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டேன் ரோகிணி அப்படின்னு பணத்துக்காக என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு இங்கே மனோஜ். இதை கேட்கும்போது ரோஹிணிக்கு அவ்வளோ கோபம் வருது. உடனே ரோஹிணி முறைச்சிக்கிட்டே, ஏன் மனோஜ் நீ ஆசைப்பட்டு அப்போ என்னை கல்யாணம் பண்ணலை, என் பணத்து மேலே உள்ள ஆசையில தான் அப்போ என்னை கல்யாணம் பண்ணியிருக்க. நான் பணக்காரியாக இருக்க போய் தான் என்னை கல்யாணமே பண்ணியிருக்க போல. நீ எல்லாம் உன் அம்மா மாதிரி தான் இருக்க. பணம் வேணும்னு நினைக்கும் போதெல்லாம் உன் அம்மாவும் நீயும் எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பணம் தானே ஏற்பாடு செய்கிறேன், அதுக்காக அதை பற்றியே எப்போ பார்த்தாலும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அங்கே முத்து மெதுவாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு, நீங்கள் மலேசியாவில் எங்கே இருக்கீங்க? ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற மூத்த மருமகளும் மலேசியாவிலேருந்து வந்தவங்க தான், அவங்கள உங்களுக்கு தெரியுமான்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் அவங்கள பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல ரோஹிணியும் சாப்பிட்றதுக்காக வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, என்ன மீனா யார் யாரையோ உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இவங்களும் மலேசியா தான் ரோகிணி, இவங்க எந்த ஊருன்னு அவங்க சொல்கிறாங்க பாருங்க. ஆமாம் ரோஹிணி, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்கள் அப்பா எங்கே பிஸ்னஸ் செஞ்சார், இப்போ உங்கள் மாமா எங்கே பிஸ்னஸ் செய்கிறாங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் அந்த ரெண்டு பேர் முன்னாடியும் ரோஹிணியை கேள்வி கேட்க பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்களா, நான் எங்கே இருக்கேன் என்ன ஏதுன்னு கேட்டு இவங்க மூலமாகவே என்னை பற்றின உண்மையை முத்து கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாரா, அதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரையும் மீனாவும் முத்துவும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்களா, வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு பதில் பேசாமல் நிற்கிற ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிறாங்க. உடனே விஜயாவும், ஏமா ரோகிணி, உண்மையாகவே நீ மலேசியாவில் எங்கே தாம்மா இருந்த, எங்கே படித்த, அது மட்டும் இல்லை உன் அப்பா பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாரு, நிறைய வீடெல்லாம் இருக்குன்னு சொன்னியே, அந்த சொத்து வீடெல்லாம் எங்கம்மா இருக்குது அப்படின்னு விஜயாவும் கேட்க உடனே இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு பணம் வேணும், நான் இப்போ எங்கே இருக்கேன் என்ன ஏதுன்னு கேட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, யாராலையும் என் அப்பாவுக்கு உதவி செய்ய முடியாது, என் மாமா சீக்கிரமாகவே என் அப்பாவை வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. மீனா தேவையில்லாமல் உண்மையை கண்டுபிடிக்கணும், இல்லை தேவையில்லாமல் என்னை வசமாக மாட்டி விடணும்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் நீங்களும் முத்துவும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கீங்கல்ல அப்படின்னு கோவமாக பேசிட்டு இதை சமாளிக்கிறதுக்காகவே கோவப்பட்டுட்டு ரூமுக்கு போயிடுறாங்க ரோகிணி. இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் பேசாமல் ரோகிணி அமைதியாக போனதை பார்த்துட்டு முத்து நினைக்கிறாரு, பார்லலம்மா உண்மையை மறைக்கிறாங்க, பார்லலம்மா பேசுறதெல்லாம் பார்த்தா இவங்க உண்மையாகவே பணக்காரியாக இருக்க வாய்ப்பில்லை, இந்த பார்லலம்மாவுக்கு அப்பா மாமான்னு யாருமே மலேசியாவில் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் இங்கே வீட்டுக்கு வந்தவங்க மலேசியாவில் இருக்கிறாங்க, அவங்க தங்கியிருக்க இடத்தெல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் ரோஹிணியால் எந்த ஊர் எங்கே இருக்கிறாங்கன்னு எதுவுமே சொல்ல முடியலையே, ரோஹிணிக்கு மலேசியாவை பற்றி ஒன்றும் தெரியல, ஏதோ பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அப்பா பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க, மாமா நிறைய சம்பாதிக்கிறாங்க, அப்பாவுக்கு நிறைய சொத்து இருக்குது, அது எல்லாமே எனக்கு தான் வரும்னு பொய் சொல்லி பொய் சொல்லி அம்மாவை ஏமாற்றி வச்சுருக்காங்க அப்படின்றத முத்து நல்லாவே தெரிஞ்சுக்கிறாரு. உடனே விஜயாவும், முத்து பாத்தியா ரோஹிணி எவ்வளோ கோவமாக போறான்னுட்டு, அவ விஷயத்தில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க, இப்படி தான் செஞ்சு தேவையில்லாமல் மனோஜை கடையிலேருந்து ஓனர் இல்லாமல் செஞ்சிட்டீங்க, இப்போ ரோஹிணி கோவப்பட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை வாங்கி தர முடியாதுன்னு சொல்லி மனோஜை மலேசியாவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா என் பையனையும் என்னையும் பிரிக்கலான்னு ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இனி ரோகிணியை பற்றி நீங்கள் எந்த உண்மையும் கண்டுபிடிக்க முடிய தேவையில்லை, ஏன் மருமக ரோகிணியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் என்னை ஏமாற்ற மாட்டா, ஏதோ சின்னதாக ஒரு தப்பு செஞ்சிட்டா, அதுக்குனாக நான் கோவமாக இருந்தேன், இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ரோகிணியை எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பிடலாம், ரோஹிணி மேலே நிறைய தப்பு இருக்குன்ற மாதிரி நீங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க அதானே அப்படின்னு விஜயா ரோஹிணி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவையும் முத்துவையும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்தவங்களும் அவங்க சாப்பிட்டுட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க இந்த ரோஹிணி செய்கிறது எதுவுமே சரியில்லைங்க, அத்தை ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவ்வளோ நாள் கோவத்தில் இருக்கிறாங்களே நினச்சேன், ஆனால் மறுபடியும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரோஹிணி எந்த உண்மையும் சொல்ல சொல்லாமல் இருக்கிறத பார்த்தா இத்தனை நாள் இவங்க சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு தெரியுதுங்க. இவங்க உண்மையாவே பணக்காரி தானா இல்லை பொய் சொல்லியிருக்கிறாங்களான்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். ஆனால் எப்படின்னு தான் தெரியல அப்படின்னு மீனா சொல்லும்போது இங்கே முத்து சொல்கிறாரு, நீ எதுக்கு கவலைப்படுற, அதுக்கு தானே நான் இருக்கேன். பார்லரம்மா என்னென்னவோ செஞ்சிருக்கு, எவ்வளவோ உண்மையை மறைச்சிருக்காங்க, எல்லாமே ஒன்று ஒன்றா வெளியில் வரதான் போகுது. எங்கள் அம்மாவே எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு பலார் பலார்னு இந்த ரோகிணியை வெளுத்து வாங்க தான் போகிறாங்க. அப்படி ஒரு நாளும் வரதான் போகுது மீனா, உண்மையெல்லாம் நம்மளுக்கு தெரியதான் போகுது, கவலைப்படாமல் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சவ தனக்கு சவாரி இருக்குன்னுட்டு முத்து வெளியில் கிளம்பிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ரோஹிணி நினைக்கிறாங்க, சீக்கிரமாக பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம வசமாக மாட்டிப்போம், நம்ம பணக்காரி தானா, நம்ம சொன்னது எல்லாமே உண்மைதானான்னு முத்துவும் மீனாவும் நம்ம மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்ட போய் பணத்தை கடனாக கேட்குறது அப்படின்னுட்டு இங்கே ரோஹிணி நடந்த எல்லாத்தையுமே அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட சொல்கிறாங்க. நமக்கு வேற யாரையும் தெரியாது, முதல்ல சிட்டிக்கிட்ட போய் கேட்போம், பணம் தந்தா சரி, இல்லைன்னா வேற யார்கிட்டயாவது பணத்தை வாங்கலாம். ஏன்னா இது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, முப்பது லட்ச ரூபா பணமாச்சே, குறைஞ்சது இருபத்தேழு லட்சமாவது நம்ம கைக்கு வரணுமே அப்படின்னு ரோஹிணி யோசித்துட்டு முதல்ல சிட்டியை போய் பார்க்குறாங்க. அங்கே சிட்டியும், என்ன ரோஹிணி மேடம், நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலே பணம் பணம் வாங்கிட்டீங்க, அதையே திருப்பி தரல, இப்போ இருபத்தேழு லட்சத்தை கொடுத்தா மட்டும் திருப்பி தர போகிறீங்களா? கண்டிப்பாக உங்களால் அதுக்கு வட்டியும் கட்ட முடியாது, அவ்வளோ பணமும் இப்போ தர என்கிட்ட இல்லை, அதனால வேறு யாரையாவது பாருங்கள், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னு சொல்லி சிட்டியும் இங்கே ரோகிணி வித்யாவை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. எங்கே போகிறது என்ன செய்கிறதுன்னு ஒன்றுமே தெரியாமல் ரோகிணி ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அந்த சமயம் வித்யா ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ரோஹிணி எனக்கு ஒருத்தவங்கள தெரியும், அவங்க எவ்வளோ பணம் கேட்டாலும் தருவாங்க, ஆனால் மாதம் மாதம் வட்டி தரல பெரிய பிரச்சனை செஞ்சுருவாங்க, அவங்க கிட்ட போகலாமா அப்படின்னு கேட்க, யாராக இருந்தாலும் நான் மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக கொடுத்துருவேன், எனக்கு இப்போதைக்கு பணம் வேணும், நீ யார்கிட்ட வேணாலும் என்னை கூட்டிகிட்டு போ, எனக்கு பணத்தை கொடுத்தா மட்டும் போதும் அவங்க அப்படின்னு சொல்லும்போது சிந்தாமணி கிட்ட ரோகிணியை இங்கே வித்யா கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஏற்கனவே சிந்தாமணி கோவத்தில் நாலஞ்சு பேரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. பணத்தை சரியாக தராமல் என்னை ஏமாத்திரலான்னு பார்க்குறீங்களா, அப்புறம் உங்கள் வீடு உங்களுக்கு சொந்தமாக இருக்காது அப்படின்னு கேட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணி நினைக்கிறாங்க, என்ன இவங்க இத்தனை பேரையும் இப்படி வெளுத்து வாங்குறாங்க, நம்மளும் பணம் தரலனா நமக்கும் இதே நிலைமை தான், இருந்தாலும் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை நம்மளை நம்பி யாரும் தரமாட்டேங்கிறாங்க, இவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லைன்னு இவங்க காட்டுற பேப்பர்லலாம் கையெழுத்து போட்டுட்டு எப்படியும் பணத்தை வாங்கினா போதும், இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கணும், அதுக்கப்புறமா வரக்கூடிய பிரச்சனையை அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு நினச்ச ரோகிணி சிந்தாமணி கிட்ட வித்யா சிந் ரோகிணின்னு எல்லாருமே போகிறாங்க. அங்கே சிந்தாமணியும் வித்யாவை பார்த்து கேட்குறாங்க, இவங்க யார், எதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்க, உங்ககிட்ட வேறு எதுக்காக கூட்டிகிட்டு வருவோம், பணம் தேவை, இவ என் ஃப்ரெண்டு, அதுக்காக தான் வந்திருக்கா, எவ்வளோ பணம் வேணும்னு கேட்குறாங்க. இருபத்தேழு லட்ச ரூபா பணம் வேணும்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அவ்வளோ பணத்தை நான் கொடுக்கணுன்னா அதுக்கு நீங்கள் ஏதாவது எனக்கு தரணுமே அப்படின்னு சொல்ல, நானே பணம் இல்லாமல் தான் உங்களை தேடி வந்திருக்கேன், என்கிட்ட எதுவும் இல்லை கொடுக்கறதுக்குன்னு சொல்ல, ஏன் சொந்த வீடு இல்லையா? உங்களுக்குன்னு எதுவும் கார் இருக்கா? இல்லை ஏதாவது பிஸ்னஸாவது செய்கிறீங்களா அப்படின்னு இங்கே சிந்தாமணி கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே வித்யாவும், ரோஹிணி பார்லரும் இப்போ உனக்கு சொந்தமாக இல்லை, இவங்க கிட்ட இப்போ என்னென்ன சொல்லி பணத்தை வாங்குறது அப்படின்னு கேட்க உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க. என்கிட்ட பார்லர் இல்லை, ஆனால் விஜயா ஆண்டியோட வீட்டோட டாக்குமெண்ட் இருக்கே, அதை வச்சு எப்படியாவது பணத்தை வாங்கிடலாம். ஏன்னா இவ்வளோ பணத்தை என்னை நம்பி யாரும் தரமாட்டாங்க, வேற வழி இல்லை, இவங்க பணம் தரேன்னு சொல்லிட்டாங்க, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிட்ட ரோஹிணி சொல்கிறாங்க. எங்கள் அத்தையோட வீட்டு டாக்குமெண்ட் இருக்குது, அதை கொண்டு வந்து கொடுத்தா இருபத்தேழு லட்ச ரூபா பணம் தந்துடுவீங்களா அப்படின்னு கேட்க உடனே இதெல்லாம் கேட்ட சிந்தாமணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லார்கிட்ட இருந்தும் வீடை வாங்க கஷ்டப்படுறேன், ஆனால் டாக்குமெண்ட்டையே கொண்டு வந்து இந்த பொண்ணு தரேன்னு சொல்லுது, நான் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் போல், இவங்க மறுபடியும் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை திருப்பி தரப்போகிறதும் இல்லை, அந்த வீட்டுக்கு நான் தான் ஓனராக போகிறேன்னு சொல்லிட்டு நீ முதல்ல டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாமா, நான் கண்டிப்பாக நீ கேட்ட பணத்தை தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க சிந்தாமணி. ரோஹிணியும் வித்யாவும் எப்படியோ பணம் கிடைச்சா போதுன்ற சந்தோஷத்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே உடனே சிந்தாமணியும் அவங்களோட ஆளுங்க கிட்ட சொல்கிறாங்க, இந்த ரோஹிணி யாருன்னு முதல்ல போய் விசாரிங்க, அவங்க வீடு எங்கே இருக்குது, எவ்வளோ பெரிய வீடு, அவங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே சிந்தாமணியோட ஆளுங்களும் விசாரிச்சதுல தெரிய வருது, மீனா வீட்டில் தான் ரோகிணி இருக்காங்க, இங்கே ரோகிணி தான் மூத்த மருமக அப்படின்ற எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு வந்து சிந்தாமணி கிட்ட சொல்கிறாங்க. அம்மா இவங்க வேற யாரும் இல்லை, நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்க போகும்போதெல்லாம் அந்த பொண்ணு ஒன்று வருமே மீனான்னுட்டு, அவங்க வீட்டில் தாம்மா இருக்காங்க. மீனா மூணா ரெண்டாவது மருமக, இந்த ரோகிணி மூத்த மருமக, யாருக்கும் தெரியாம தான் இதெல்லாம் கொண்டு வந்து தந்து பணத்தை வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்ல, அப்போ மீனாவோட வீடு தான் இப்போ என்கிட்ட வரப்போகுதா? அந்த மீனாவை ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற பொண்ணே வந்து இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறமா நான் சும்மாவா விட போகிறேன்? பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் யாருன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். வீடு இனி அவங்க வீடு இல்லை, எனக்கு சொந்தமாக போகிற வீடு. அந்த மீனா டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சு உங்களை விட அதிகமாக சம்பாதிச்சு ஜெயிச்சு காட்டுவேன்னு என் முன்னாடியே அந்த பேச்சு பேசிட்டு போனாலே இப்போ அவங்க குடும்பமே வந்து ஒன்றும் இல்லாமல் நிற்க போகிறாங்க. அந்த வீடை நான் எனக்கு சொந்தமாக்கிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி மீனாவை ஏதாவது செய்யணும், அவமானப்படுத்தணும், மீனாவால் அந்த வீடே இல்லாமல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய திட்டம் போட்டுட்டு இருக்காங்க சிந்தாமணி. அங்கேருந்து வந்த வித்யா ரோஹிணியை திட்டுறாங்க. என்ன ரோஹிணி, நீ பணத்துக்காக வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்ட, அப்படி நீ கொடுத்தா உன் அத்தை உன் வீட்டில் உள்ளவங்களாம் சும்மா விட்டுருவாங்களா என்ன? ஏற்கனவே அவங்களால தான் நீ வந்து இப்போ பார்லரோட ஓனராக இருக்கேன்னு உன் அத்தை சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீ இப்படிலாம் செஞ்ச வசமாக மாட்டிப்ப, உன் வீட்டில் உள்ளவங்க அப்புறம் உன்னை வீட்டில் நீ இருக்க வேண்டான்னு வெளியில் அனுப்பிடுவாங்க. நீ வந்து இது இப்படி செய்கிறதெல்லாம் தப்புன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, மீனா முத்து என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விஜயாத்தை எப்பயும் போல் என் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க.
அப்படியே வீட்டில் இருக்க டாக்குமெண்ட்லாம் காணும்னு சொன்னாலும் இந்த மீனா தான் எடுத்துட்டாங்க, இல்லை முத்து தான் எடுத்துட்டாங்கன்னு வரக்கூடிய பிரச்சனையை அவங்க பக்கம் நான் திருப்பிடுவேன். இப்போதைக்கு நான் பணத்தை கொண்டு போய் கொடுக்கல, இந்த பணத்தை நான் ஏற்பாடு பண்ணலன்னா நான் பணக்காரியே இல்லைன்றது மீனா முத்துவால எல்லாருக்கும் தெரிய வந்துடும். அதுக்கப்புறமா நான் அந்த வீட்டில் மூத்த மருமகளாக சந்தோஷமாக மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. அதுக்காக நான் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏற்கனவே நான் நிறைய பொய் சொல்லிட்டேன், அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போன ரோஹிணி யோசிக்கிறாங்க, இங்கே அத்தை மாமாவோட ரூமில் தான் அந்த பத்திரம் இருக்குது, அது எப்படி யாருக்கும் தெரியாமல் எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வசமாக மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அங்கே பார்லருக்கே போகாமல் எல்லாரும் அவங்கவுங்க வேலையாக வெளியில் போனதுக்கப்புறமா யாருக்குமே தெரியாமல் விஜயா வச்சுருந்த அந்த அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க ரோகிணி. எடுத்தது மட்டும் இல்லாமல் உடனே தன்னுடைய ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு சிந்தாமணியை பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. அந்த சமயம் சவாரிக்கு போன இங்கே முத்துவும் மீனாவுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்கிறதுக்காக வீட்டுக்கு வராரு. மீனா சமைச்சிட்டு இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, எனக்கு ஆர்டர் வரும்னு நினச்சா எந்த ஆர்டருமே வரலங்க, அது மட்டும் இல்லை இன்றைக்கி வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, கவலைப்படாத மீனா, என் ஃப்ரெண்டு மூலமாக உனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அது சின்ன ஆர்டர் தான், இருந்தாலும் நீ அதை எடுத்து செய், இதன் மூலமாக நிறைய ஆர்டர் வர வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, சின்ன ஆர்டரோ பெரிய ஆர்டரோங்க, எனக்கு வேலைன்னு வந்தால் சரிதான், நான் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன், நான் பார்த்துக்கிறேன், அவங்க எப்போ என்ன ஃபங்க்ஷன்னு மட்டும் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் யாருமே இல்லைன்னு பார்த்துட்டு, ஆமாம் மீனா நீ எப்போ வந்தேன்னு கேட்க, நான் இப்போ தான் வந்தேன், எல்லாரும் ஒரு ஒரு வேலையாக வெளியில் போயிருக்காங்கங்க, அது மட்டும் இல்லை இப்போ அத்தை வர நேரம்தான், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சவாரி வருது. உடனே சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே ரோஹிணியும் வித்யாவும் அங்கே சிந்தாமணி கிட்ட அவங்க இந்த பத்திரத்தெல்லாம் கொடுத்துட்டு இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கடன் வாங்கிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. அதை வாங்கின சிந்தாமணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா எனக்கு என்னை விட அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கா, ஆனால் வீடே இல்லாமல் நிற்க போகிறாங்க எல்லாரும். இது தெரியாமல் இந்த ரோஹிணி வேற என்னை நம்பி பணத்தை வாங்கிட்டு போகிறா, இந்த பணத்தையும் நான் வாங்கிடுவேன், இந்த வீடும் அவங்களுக்கு சொந்தமாக இருக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க சிந்தாமணி. சிந்தாமணியோட ஆஃபீஸ்ல இருந்து ரோகிணியும் வித்யாவும் வெளியில வரத முத்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்லர் அம்மா கிட்ட போ போய் கேட்டால் சொல்ல மாட்டாங்க, யார்கிட்ட கேட்க அப்படின்னு யோசிக்கும் போது அதே இடத்துல இருந்து ஒரு ஆள் வெளியில வராரு. உடனே முத்து போய் கேட்குறாரு, ஆமாம் இது யாருடைய ஆஃபீஸு, இங்கே பக்கத்தில் பெரிய வீடெல்லாம் இருக்கே, ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இங்கே வந்துட்டு போகிறாங்கன்னு கேட்க, அவங்க ரெண்டு பேரும் வேற இங்கே எதுக்காக வருவாங்க, சிந்தாமணி அக்கா கிட்ட கடன் வாங்கிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்காங்க. அதுவும் அந்த ரோஹிணின்ற ஒருத்தவங்க இருபத்தேழு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு போகிறாங்க, சீக்கிரமாக திருப்பி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஏதோ பத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க, என்ன ஏதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஒன்றுமே புரியாத முத்து, ரோஹிணி என்ன இப்படிலாம் செய்கிறாங்க, எந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து வச்சாங்கன்னு தெரியல. இருபத்தேழு லட்ச ரூபா பணம்னா இங்கே அம்மா கேட்ட பணம் தானே, இதையும் அவங்க என்ன பொய் சொல்லி இந்த பணத்தை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த பார்லலமா இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவாரியெல்லாம் முடிச்சுட்டு இங்கே உண்மை தெரிஞ்ச முத்துவும் வீட்டுக்கு போயிடுறாரு. ரோஹிணி மனோஜ்னு ரெண்டு பேருமே வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. பணம் கிடச்சிருச்சு, பணத்தை நான் கொடுத்த உடனே மனோஜ் ஓனர் ஆயிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு தான் பையில இருந்த பணத்தை எல்லார் முன்னாடியுமே விஜயா கிட்ட கொடுக்குறாங்க ரோகிணி. உடனே விஜயாவும், பார்த்தீங்களாங்க என் மருமக ரோஹிணி நான் கேட்ட உடனே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டா, இதெல்லாம் இந்த மீனாவால் முடியுமா என்ன? இந்த மீனா வீட்டு வேலை செய்ய தான் சரியே தவிர்த்து மற்றபடி பண தேவைக்கெல்லாம் மீனாவை எதிர்பார்க்க முடியுமா? ஆனால் ரோஹிணி அப்படி இல்லை. இருபத்தேழு லட்ச ரூபா பணம் சும்மாவா இந்த பணம் கிடைக்கும்? மொத்த பணத்தையும் அவங்க மாமா கிட்ட கேட்டு அவங்க அப்பா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்துட்டா பாருங்கங்க. அவங்க உடனே பணத்தை அனுப்பி வச்சுட்டாங்க. ரோஹிணி, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா. உன்னை இதுக்காக தாம்மா மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். மனோஜுக்கு ஏதாவது பிரச்சனைனா உன்னால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும்னு நினச்சேன், நீ செஞ்சுட்ட அப்படின்னு தலையில தூக்கி வச்சு ரோஹிணியை கொண்டாடுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த முத்து, என்ன பார்லலம்மா பணத்தெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க போல, என்ன உங்கள் மாமா அனுப்புனாரா இல்லை உங்கள் அப்பா கிட்ட இருந்து கிடச்சிதா அப்படின்னு கேட்க, முத்து என்னை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்க? என்னால் பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது, மனோஜோட கடையை நீங்களே எடுத்துக்கலான்னு கூட நினச்சிருப்பீங்க தானே, அந்த கடையோட ஓனர் ஆயிடலான்னு நீங்களும் மீனாவும் திட்டம் போட்டிருப்பீங்க தானே. இப்போ பாருங்க, அங்கிளுக்கு தர வேண்டிய பணத்தை நான் கொண்டு வந்துட்டேன், இப்போ என்ன சொல்ல போறீங்க முத்து அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துவும், இதில் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, ஆமாம் நீங்கள் சிந்தாமணி கிட்ட போய் எதுக்கு பணத்தை கடன் வாங்கினீங்க அப்படின்னு முத்து ஆரம்பிக்கிறாங்க. சிந்தாமணின்னு முத்து சொன்னதை கேட்டு ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டாரு முத்து, ஆனால் நான் இது எங்கள் மாமா கொடுத்த பணம்னு சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு பதில் பேசாமல், என்ன முத்து சொல்கிறீங்க, என்னென்னவோ பேசுகிறீங்களே அப்படின்னு சமாளிக்கிறாங்க ரோகிணி. உடனே முத்துவும், பொய் சொல்லாதீங்க பார்லலம்மா, நீங்கள் எங்கே போய் இந்த பணத்தை வாங்கிட்டு வந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சிந்தாமணியோட ஆஃபீஸ்க்கும் வீட்டுக்குமா நேற்று போயிட்டு வந்திருக்கீங்க, இன்னைக்கு ஏதோ டாக்குமெண்டெல்லாம் கொடுத்து இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை வாங்கினீங்களாமே, அப்படி எப்படி உங்களுக்கு மட்டும் பணத்தை கொடுத்தாங்க, எதை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, உடனே இங்கே வி விஜயா கேட்குறாங்க, முத்து என்ன தேவையில்லாமல் ரோஹிணியை பற்றி என்னென்னவோ சொல்கிற, நானும் பொறுமையாக பார்த்துட்ருக்கேன், என் மருமக ரோஹிணி யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அவள் உண்மையாகவே அவள் மாமா கிட்ட இருந்து தான் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கா, இதெல்லாம் பார்த்து உனக்கு பொறாமையாக இருக்குல்ல, மறுபடியும் இந்த கடை மனோஜுக்கு வரப்போகுது, மனோஜ் ஓனராக போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே இப்படி பிரச்சனை செய்கிற, பார்த்தீங்களாங்க இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த முத்துவை பற்றி அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. அதுக்கு அண்ணாமலை, அமைதியாரு விஜயா, முத்து பொய் சொல்ல மாட்டான், எதுவும் தெரியாமல் இப்படி பேச மாட்டான், கண்டிப்பாக ரோஹிணி ஏதோ தப்பு செஞ்சிருக்கா போல, முத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்ல முத்து பார்த்த கேட்ட எல்லாத்தையுமே அண்ணாமலை கிட்ட ரொம்பவே தெளிவாக சொல்கிறாரு. அப்போதான் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியுது, ரோஹிணியோட மாமா பணத்தை அனுப்பல, இது எங்கேயோ கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதுவும் சிந்தாமணி கிட்ட தான் கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, அந்த சிந்தாமணிக்கிட்டேயா அவங்க வந்து இப்படிலாம் பணம் தர மாட்டாங்களே, எல்லார்கிட்டேருந்தும் பணத்தை வாங்கணும், வீடெல்லாம் வாங்கிடணும்னு நினைப்பாங்க, யாருக்கும் வேலையை கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரோகிணி உங்களுக்கு சும்மா அவங்க இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க, என்ன செஞ்சீங்க, எப்படி இந்த பணத்தை அவங்க கிட்டேருந்து வாங்குனீங்க அப்படின்னு கேட்க முத்து சொல்கிறாரு, அம்மா எனக்கு என்னவோ ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இந்த ரோஹிணி பேரில் பார்லர் மட்டும்தான் இருக்குது, அப்போ பார்லரில் கொடுத்து பணத்தை வாங்கினாங்களா, இல்லை உங்களுக்கு தெரியாமல் இந்த வீட்டு பத்திரத்தை கொடுத்து ப ப இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே விஜயா ரோஹிணி மேலே இருந்த சந்தேகத்தில் அங்கே போய் பார்க்குறாங்க. வீட்டோட டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை. இதெல்லாம் பார்த்த விஜயா ரொம்பவே கோவமாக வெளியில் வந்துட்டு, ஏங்க இந்த வீட்டு பத்திரத்தையே காணுங்க, அப்போ முத்து சொல்கிறதெல்லாம் உண்மைதான் போல. ஏய் ரோகிணி என்ன செஞ்சு வச்சிருக்க, என்னோட வீட்டை நீ கொண்டு போய் யார்கிட்டயோ அந்த பத்திரத்தெல்லாம் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கியா, இப்பயும் என்னை ஏமாத்தணும்னு நினச்சிட்டல அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரை நம்ப வச்சு ஏமாத்த பார்க்குற, பார்த்தல நீ என்னை ஏமாத்தணும்னு நினச்சாலும் உண்மை எப்படி இந்த முத்து மூலமாக வெளியில வருதுன்னுட்டு உன்னை போய் நம்புனா பாரு. இது என்னோட வீடு, யார் வீட்டை வச்சு யார் பணம் வாங்குறது, நீ இப்படி ஏமாத்திக்கிட்டே இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை அன்னைக்கே வீட்டை விட்டு அனுப்பியிருப்பேன். உன்னை மன்னிச்சு மறுபடியும் மருமகளாக ஏற்றுக்கிட்டு உன் மாமா கிட்ட இருந்து மனோஜ்காக பணத்தை வாங்கி கொடுன்னா என் வீட்டை வச்சே நீ பணம் வாங்கியிருக்கியா, அதுவும் என்னையே ஏமாத்தி உன்னெல்லாம் எப்படி நான் சும்மா விடுவேன்? யாருடைய வீடு இது? என் வீடு. என் வீட்டில் இருந்துக்கிட்டே எனக்கு தெரியாமல் நீ இப்படி ஒரு வேலையெல்லாம் செய்கிறல்ல, நீ கண்டிப்பாக பணக்காரியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி பணக்காரியாக இருந்திருந்தா நான் கேட்ட உடனே உன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணியிருப்பேன், பணத்தை வாங்கியிருப்பேன். இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு என் மாமா தான் பணத்தை கொடுத்தாங்கன்னுட்டு எல்லார் முன்னாடியும் என்ன பேச்சு பேசினேன், இனி இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு மனோஜ், ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லார் முன்னாடியும் ரோஹிணியை நிற்க வச்சு பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. விஜயாவுக்கு கோவம் தாங்கவே இல்லை. இப்படி நம்பிட்டு இருந்த ரோகிணி ஏமாத்திட்டாளே, அதுவும் என் வீட்டை வச்சுல பணம் வாங்கியிருக்கா, பொய் சொல்லி ஏமாத்திட்டா, இவ உண்மையாவே இவங்க அப்பா யாரும் மலேசியால இருக்க வாய்ப்பு இல்லை, இத்தனை நாள் இந்த ரோகிணி சொன்னது எல்லாமே பொய் தான், உன் அப்பா மாமான்னு உன் சொந்தக்காரங்க எல்லாரும் உன் கூட வரணும், உண்மையாவே அவங்க மலேசியாவில் வேலை பார்த்துருந்தா அந்த சொத்தெல்லாம் உன் பேருக்கு வரணும், அப்படி எந்த பணமும் இல்லாமல் இருந்தா உனக்கு உன்னை நான் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன், வெளியில போ முதல்ல. இதே மீனாவுக்கு ஒரு பிரச்சனைனா மீனாவோட அம்மா, தம்பி, அங்கே தங்கச்சின்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் உன்னை நான் இப்படி வெளுத்து வாங்குறேன், அவமானப்படுத்துறேன், வீட்டை விட்டு வெளியில போக சொல்கிறேன், உனக்குன்னு பேசுறதுக்கும் உனக்குன்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் உன் வீட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்களா? வந்தே ஆகணும். உன் வீட்டிலேருந்து யாரும் வரல அப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவும் முடியாது, எனக்கு தெரியாமல் என் வீட்டை வச்சு நீ வந்து உன் தேவைக்கு பணத்தை இப்படி கடனாக வாங்கியிருக்கேன்னு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என் குடும்பத்தையே நம்ப வச்சு என்னை ஏமாத்திட்டு இருக்கிறதுக்கு நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் இங்கே விஜயாவுக்கு உண்மை தெரிஞ்சதால ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கும் போது எல்லார் முன்னாடி வெளுத்து வாங்கி அவமானப்படுத்துறாங்க விஜயா. அழுதுகிட்டே இருக்கிற ரோஹிணி நினைக்கிறாங்க, நான் என்ன செஞ்சாலும் இந்த முத்து கண்டுபிடிச்சிடுறாரு, ஏற்கனவே முத்துவுக்கு என் மேலே சந்தேகம் இருந்தது. இப்போ நான் இந்த பணத்தெல்லாம் சிந்தாமணி கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டேன்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி பதில் பேச முடியாமல் இப்படி நான் எல்லாரையும் ஏமாத்தலாம்னு நினச்சா இந்த முத்துவும் மீனாவும் வசமாக மாட்டி விட்டு அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு முத்து மீனா மேலே இருக்கிற கோவத்தில் முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி.